Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வெனஸ்டேக்கான vlog பார்த்துடலாங்க. வெனஸ்டே மார்னிங் ஆஸ் யூஷுவல் நமக்கு ஃபோர் ஓ கிளாக்குக்கு டே ஸ்டார்ட் ஆயாச்சுங்க. எந்திரிச்சு வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணுறப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக் கிட்ட ஆகிடும். வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து துளசி அம்மாளுக்கு தான் கோலம் போட்டுட்டு இருந்தேன். நம்ம கிளாஸ் தொடங்குறதுலேருந்து பார்த்துட்டிங்கன்னா மார்னிங் எயிட் ஓ கிளாக் நான் அங்கே போயுமே எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வைக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ சம்மர் கேம்ப் ஸ்டார்ட் ஆனதுனால நைன் தேர்ட்டி போல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நான் எயிட் ஓ கிளாக் போனால் தான் ப்ரேயராக ரூம் எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ளசண்ட்டாக டே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்க. ஸோ மார்னிங் வந்துட்டு எப்போ போலவே எல்லா பூஜைகளுமே செஞ்சுட்டு தாங்க போவேன். Because நான் இந்த பூஜைகளெல்லாம் செஞ்சதோட பலன் தான் நான் நினச்ச காரியங்களெல்லாம் ஒன்று பின்னாடி ஒன்றா எனக்கு சக்ஸஸ் ஆச்சு. நிறைய விஷயங்கள் நிறையா பேர் சொன்னாங்க, இதெல்லாம் செஞ்சால் கண்டிப்பாக நடக்குமா நடக்காதா அப்படியெல்லாம் சொன்னாங்க. நான் வந்து என்னோடய யூனிவர்ஸையும் கடவுளையும் ரொம்ப ரொம்ப நம்பினேங்க. Because எனக்கு அவங்கள தவிர்த்து வேறு யாருமே எனக்கு துணை இல்லை அப்படிங்கிறதையும் நான் நம்பினேன். ஒரு ஒரு டைமுமே என்னோடய ஃபெயிலியர்ஸ் நான் மீட் பண்ணுறப்போ அதுலேருந்து என்ன நான் எப்படி மாற்றி டெவலப் பண்ணி கொண்டு வரணுங்கிறது தான் யோசித்தேனே ஒழிய அந்த ஃபெயிலியரை நினச்சி நான் ஃபீல் பண்ணதே இல்லைங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு ஒரு ஃபெயிலியர்ஸ்லேருந்து ஒரு ஒரு விஷயங்களை நீங்கள் கற்றுப்பீங்க. நான் அப்படி தாங்க கற்றுக்கிட்டேன். நான் சந்தித்த ஃபெயிலியர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா அதுலேருந்து ஒரு லெசன் எனக்கு கண்டிப்பாக கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா தான் ஒரு ஸ்ட்ராங்கான மைண்ட் செட்குள்ளே வந்தேன். நம்ம இனி ஒரு தடவை நமக்குன்னு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறப்போ கண்டிப்பாக நம்ம அதில் சக்ஸஸ் பண்ணி காட்டணும். அதே மாதிரி லாஸஸ் வந்து எப்போ வேணால் மணி வந்து லாஸ் பண்ணால் திருப்பி சம்பாரிச்சிக்க முடியுங்க. பட் மனுஷங்களை நம்ம லாஸ் பண்ணிட்டோம்னா திருப்பி எடுக்கவே முடியாது. பியாண்ட் the limit நம்மளை டென்ஷன் பண்ணுவாங்க. எனக்கு அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்ஸ் நிறைய நடந்துச்சுங்க. தேவையே இல்லாமல் என்ன நான் ப்ரெஷரைஸ் பண்ணிக்கிற மாதிரியான விஷயங்களுமே எனக்கு நடந்துச்சு. நம்ம நம்பி ஒரு விஷயத்த கொடுப்போம், பட் நம்மளை ட்ரிகர் பண்ணி விட்டுட்டு அவங்க நல்லவங்க மாதிரி வந்து ஷோ பண்ணிக்கிட்டாங்க. எனக்கு அதெல்லாம் வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, அதுக்கான ஏதாவது ஒரு முயற்சி நீங்கள் பண்ணுறீங்கன்னா இது எல்லாமே நடக்கும். ஏன்னா இதெல்லாமே நாங்கள் ஃபேஸ் பண்ணோம். நான் சொன்ன மாதிரி என்னோடய இன்ஜினியரிங் ஒர்க்கில் நான் மணி ஃபுல்லாக பே பண்ணியிருந்தேன். ஒரு டென் தௌசண்ட் ஹோல்ட் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த டென் தௌசண்ட்க்கு அந்த இன்ஜினியர் பேசின வார்த்தைகள் வந்து அவ்வளோ ட்ரிக்கர் பண்ணுச்சு. ஒருத்தரோட தன்மானத்தை ஹிட் பண்ணுற மாதிரி எல்லாம் பேசினாங்க. அதுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணி பேட் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நாங்கள் பேசினோம். பட் ஸ்டில் நான் எனக்கு வந்து அது ரொம்ப ரிக்ரெட்டாக இருந்துச்சு. யாருனே தெரியாத ஒருத்தர் நம்மளை பற்றி ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் பேசுனதுக்கு நம்ம ஏன் இவ்வளோ ரியாக்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி சில ஜென்மங்களும் இந்த உலகத்தில் இருக்கத்தாங்க செய்கிறாங்க. அவங்க மேலே என்ன தப்புங்கிறத எப்போவுமே அவங்க உணரவே மாட்டாங்க. அவங்க ஒர்க் அவங்க கரெக்டாக பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா இன்றைக்கி அந்த அளவுக்கு வந்து ப்ராப்ளம் போயிருக்கவே வேண்டியதில்லை. ஸோ நீங்கள் இன்ஜினியராக இருக்கீங்க, நீங்கள் ஒரு வேலை செஞ்சு தரீங்கன்னா தயவு செஞ்சு கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நீங்கள் செய்யுங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை கஸ்டமர் ஏற்றுக்கணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது. ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, எனக்கு அப்படி தான் நடந்துச்சு. நாங்கள் ஒன்று சொன்னோம், அவராக என்னமோ ஒன்று செஞ்சுட்டு அதை வந்துட்டு நீ வந்து சாட்டிஸ்ஃபை ஆயிக்கோ, எனக்கு காசை கொடு காசை கொடுன்னாங்க. அப்போவுமே நாங்கள் ஓகேன்னு தான் இருந்தோம். சரி என்னமோ அவங்க அவங்களுக்கு வேலை தெரியல, நம்ம கொடுத்த நம்ம தப்பு தான், பரவாயில்ல அமௌண்ட் கொடுத்துர்லான்னு நினச்சோம். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நிறைய ஒர்க் பெண்டிங் வச்சுட்டே ஃபுல் அமௌண்ட்டை செட்டில்மெண்ட் கேட்டாங்கங்க. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும். ப்ராப்ளமே இல்லாமல் இந்த இந்த இதை நாங்கள் ஓப்பன் பண்ணோமானா கண்டிப்பாக கிடையாது. எங்களுக்கு மெயின் ப்ராப்ளமே ஃபஸ்ட்டு எங்களுக்கு செஞ்ச இன்ஜினியர் தான். பட் ரெண்டாவது அந்த இன்ஜினியர் வந்து காட் மாதிரி டூ டேஸில் நான் நினச்ச மாதிரி என்னோடய கிளாஸ் ரூமை மாற்றி கொடுத்தாரு. இப்படியும் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, இப்படியும் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. ஸோ நம்ம செலக்ட் பண்ண வேண்டிய ஆட்களை ரொம்ப தேர்ந்தெடுத்து செலக்ட் பண்ணுங்க, டைம் எடுத்து செலக்ட் பண்ணுங்கள், தப்பே கிடையாது. ஏன்னா என் லைஃப்பில் நான் அடிபட்டதை நீங்கள் யாரும் இது பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறேன். அன்றைக்கான டே வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக போச்சு. மார்னிங் எழுந்திரிச்சு குக்கிங் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா கிளாஸ்க்குமே போய் கிளாஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி தீபம்லாம் ஏற்றிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்தோடனே எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் ட்ராயிங், டான்ஸ், யோகான்னு எல்லா கிளாஸஸுமே போச்சுங்க. இந்த பேர்டு என்னதுன்னு பார்க்குறீங்களா? எங்கள் வீட்டுக்கு கிச்சன் டைனிங் ஏரியா இருக்கு இல்லைங்களா, கிச்சனுக்கும் டைனிங் ஏரியாவுக்கும் சென்டரில் வந்து ஒரு ஃபேன்சி லைட் ஒன்று மாட்டியிருக்கோம். அந்த ஃபேன்சி லைட்டுக்கு மேலே இத்தோண்டு கேப்பு தாங்க இருந்துச்சு. அந்த கேப்புக்குள்ளே ஒரு குருவி வந்து குஞ்சு பறித்து முட்டை வச்சு இந்த மாதிரி குட்டியாக அஞ்சு பறவையை வந்து இது பண்ணிருச்சு. இப்போ அம்மா குருவி வந்து பறந்து போயிடுச்சுங்க. பாவம், இந்த அஞ்சு குருவியும் பசியில் பயங்கரமாக சவுண்டு போடுது. பறக்க கற்றுக்குச்சு போல், பறந்து பறந்து கீழே விழுந்துருது. எங்களுக்கு ரொம்ப பாவமாக இருந்துச்சு. ஒரு குருவி வந்து அந்த சுள்ளெரும்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது கடிச்சே சாகடிச்சிருச்சு. அதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இருந்த ஒரு மூணு குருவியை மட்டும் நாங்கள் தனியாக எடுத்து ஒரு கூண்டு நாங்கள் கீ ஃபஸ்ட்டு வந்து லவ் பேர்ட்ஸ் வளர்த்திட்டு இருந்தோம் அந்த கூண்டில். அதில் வச்சு இப்போ பாப்பா தான் பார்த்துக்கிறா. அதுக்கு பழம் ஊட்டி விடுறது, தென் வந்து பொட்டுக்கல்லையெல்லாம் வந்து நுணுக்கி தர சொன்னாங்கன்னு சொல்லி அதை மிக்சியில் அடித்து தண்ணியில் கரைக்கி ஊற்றிட்டு இருக்கா. பாவமாக இருக்குங்க. அந்த அம்மா குருவி வந்து எங்கே போச்சுன்னே தெரியல. இதனால தான் நம்ம வந்து ஏதாவது இந்த மாதிரி ஸ்டீல் ஒர்க்ஸ் பண்ணுறோன்னா கேப் இல்லாமல் க்ளோஸ் பண்ணிடணும். Because குருவிகளுக்கு பறவைகளுக்கு இந்த மாதிரி சின்ன இடம் கிடைச்சா கூட அந்த இடத்துல வந்து குஞ்சு பொரிக்கும்.
ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பேர்ட்ஸை வந்து நாங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாப்பா வந்து அதை அவ்வளோ அழகாக டேக் கேர் பண்ணிக்குது. நான் வந்து எப்போவுமே கிளாஸ் முடித்து ஈவினிங் வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி டான்ஸ் கிளாஸஸ் எல்லாமே முடிச்சுட்டு ஒரு செவன் ஓ கிளாக் போல் தாங்க நான் வீட்டுக்கே ரீச் ஆகிறேன். வந்தோடனே ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு நைட்டி போட்டுருவேன். எனக்கு அது ஒரு மாதிரி ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுது மார்னிங்லேருந்து ஒரே ட்ரெஸ்ஸில் இருக்கனால. அதெல்லாம் பண்ணதுக்கப்புறமா பாப்பாவுக்கு வந்து சப்பாத்தி சுட்டு கொடுத்துட்டு தென் எப்பவும் போல் எனக்கு வந்து ஹேருக்கு வந்து ஆயில் வச்சுக்கிறேங்க. நான் மார்னிங் வந்து போகிறப்போ தலைக்கு குளிச்சுட்டு போவேன். தினமுமே தலைக்கு குளிப்பேன். ஏன்னா இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப வந்து ஒரு மாதிரி கசகசன்னு இருக்கும் தலைக்கு குளிக்காமல் போனால். பட் குளிச்சுட்டு போனால் ஜில்லுன்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதனால் தலைக்கு குளிச்சிடுவேன். நைட்டு வந்து அதுக்கு ரெண்டு மடங்காக எண்ணெய் வச்சுப்பாங்க. இது என்னோட ரெகுலர், நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதுக்கப்புறமா தலையெல்லாம் நல்லா சிக்கு எடுத்துகிட்டு பின்னி கொடுத்தாச்சு. தென் இப்போ வந்து நைட்டுக்கு வந்து நான் விட்டமின் சி சீரம் மட்டும்தான் அப்ளை பண்ணியிருக்கேன். நான் ப்ரஷ் பண்ணிட்டேன். குளிச்சதுக்கப்புறமா க்ரீம்ஸ் எதுவும் யூஸ் பண்ணலங்க. அதனால் ஃபேஸ் வாஷ் பண்ணாமல் டேரெக்டாகவே நான் வந்து விட்டமின் சி சீரம் மம்மா எர்த்தோடது யூஸ் பண்ணியாச்சுங்க. தென் தீபத்தையுமே மலையேற்றிட்டு இன்றைக்கான நாள் எனக்கு இப்படி தான் ரொம்ப ப்ளசண்ட்டாக போயிட்டுருக்கு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். எப்போவுமே வாழ்க்கையில் ஒரு டவுன் இருந்தால் கண்டிப்பாக அதை விட ரெண்டு மடங்காக நம்ம எந்திரிச்சு நிற்போம் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோட உங்கள் லைஃப்பை சென்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் நீங்களுமே ஆண்டர்பிரினர் ஆக போகிறீங்க அப்படிங்கிற எண்ணங்களை உங்கள் மனசுக்குள்ளே விதைச்சிக்கோங்க. நான் அப்படி தான் நினச்சேன். ஒரு நாள் நான் அழுத நாளும் இருக்குது. அதே அந்த அழுகையில் நான் க தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக நம்மளால் ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ண முடியும், நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை வச்சு நம்மளால் ஷைன் பண்ண முடியும் அப்படிங்கிற உறுதியோடு இருந்தால் இன்றைக்கி அந்த உறுதி தான் என்னோடய கிளாஸு எனக்கு கிடைச்ச வெற்றியாக நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் எனக்கு பின்னாடி வந்து என் கூட வந்த எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு பிஸ்னஸ் உமனாக மாற்றணும் அப்படிங்கிறது என்னோட ஐடியாங்க. என்னால் முடிஞ்சதை நான் கண்டிப்பாக செய்வேன். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கணும் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks.